Welcome back to my channel Alpha Feminism. Hello friends, இன்றைக்கி நாம சூப்பரான ஒரு ஷாப் தாங்க வந்திருக்கோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் இப்போ புதுசாக கிராண்டாக ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க ஷாப் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. என்ன ஷாப்னு பார்த்தீங்கன்னா வர மகாலட்சுமி. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து காஞ்சிபுரத்துக்கு போய் நீங்கள் டைரெக்டாக காஞ்சிபுரம் சில்க் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா நேராக நம்ம காஞ்சிபுரத்துக்கு தான் போகணும். இனிமேல் மதுரை மக்களுக்கு கவலையே வேணாங்க, நீங்கள் இங்கே வந்துடலாங்க. ஸோ இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் மதுரை மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்ல தான். ஸோ அதோட ஆம்பியன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உள்ளுக்குள்ளே அப்படியே ஒரு ட்ரெடிஷ்னல், அதே மாதிரி உள்ளே போகும்போது என்னடா கடைக்குள்ளே வந்தோமா இல்லை கோவிலுக்குள்ளே வந்தோமா அப்படின்ற ஒரு ஃபீலு. ஸோ அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ நீங்கள் காஞ்சிபுரம் போய் நீங்கள் டைரெக்டாக வாங்கணும்னு இல்லைங்க, இவங்ககிட்டே நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் தான். ஸோ நான் என்னோட தீபாவளி பர்ச்சேஸ் இங்கே தான் பண்ணினேன். ஒரு நல்லா சூப்பராக ஒரு 4 சாரி பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். சூப்பராக இருந்துச்சு. அது மட்டும் இல்லைங்க, இவங்ககிட்ட கோல்டு பிளேட்டட் சில்வர் ஜுவல்லரியும் உங்ககிட்ட இருக்குது. ஸோ அது வந்து நம்ம வீடியோவில் நான் ஒன் பை ஒன் காட்டல, இப்போதைக்கு நான் ஜென்ரலாக சொல்லியிருக்கேன். நீங்கள் வேணும் அப்படின்னா நான் ஒவ்வொன்றுமே வந்து ஒவ்வொரு டிசைன்ஸும் நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணி காட்டுறேன். திரும்ப இன்னொரு வீடியோவில் அவங்கக்கிட்ட கேட்டுட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா 2 ஃப்ளோர் இருக்குங்க இவங்ககிட்ட. கீழே உள்ள ஃப்ளோரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து காட்டன் சாரி, மிக்ஸ்டு காட்டன்ஸ் இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. நான் வந்து கீழே வந்து சும்மா லோ பட்ஜெட்டில் இருக்க சாரீஸ் வந்து ஒரு 2 சாரீ வந்து ரஃப் யூஸ்க்கு எடுத்துக்கிட்டேன். அது போக இப்போ நீங்கள் மேலே போனோம் அப்படின்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் சில்க்ஸ் எல்லாம், பியூர் சில்க்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ இதுதாங்க நான் செலக்ட் பண்ண சாரீஸு. இதெல்லாம் வந்து ஜஸ்ட் 269 தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ இங்கே ரேஞ்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ குமிஞ்சிருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக எல்லா ஷாப் மாதிரி நம்ம நின்றுட்டே எடுக்க தேவையில்லைங்க. நீங்கள் அழகாக ரிலாக்ஸாக உட்காந்து கூட செலக்ட் பண்ணலாம். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு சாஃப்ட் சில்க்கு. இது வந்து 1500 ரேஞ்சஸ். ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு ரேஞ்சஸ் வரியாக வச்சுருக்காங்க சாரீஸ் எல்லாமே. இதெல்லாம் 269. இந்த புடவைங்க எல்லாம் 650 ரேஞ்சஸ். இது வந்து நல்லா இருந்தது காட்டன். நான் செலக்ட் பண்ணது இந்த பேட்டர்னில் தான் 269 தாங்க. இது வந்து ரஃப்யூஸ்க்கு நல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக நான் இதை எடுத்திருக்கேன். நான் வந்து இன்னைக்கு கட்டிட்டும் போயிட்டு வந்துட்டேன். ரொம்பவே நல்லா இருந்தது. ஒரு கட்டினதே தெரியாமல் அவ்வளோ நல்லா இருந்துச்சு, ரிலாக்ஸாக இருந்துச்சு இந்த வெயிலுக்கு. ஸோ காட்டன்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கீழே நிறைய இருக்குது, ஒவ்வொரு டைப்பும் இருக்குது. ஸோ நீங்கள் செலக்ட் பண்ணால் இங்கே பண்ணிக்கலாம் கிரவுண்ட் ஃப்ளோரில். ஸோ இன்னும் நான் வந்து சில்க் சாரீ தான் தீபாவளிக்கு வந்து சில்க் சாரீ பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ நான் இப்போ இங்கே வந்து காட்டன் 2 சாரீ சும்மா ரேண்டமாக செலக்ட் பண்ணிட்டு ரஃப்யூஸ்க்கு செலக்ட் பண்ணிட்டு நேராக நான் வந்து மேலே இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போயிட்டாங்க. சூப்பராக இருந்தது. அதுவுமே பாருங்களேன் ஆம்பியன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு. இதுவுமே உங்களுக்கு ரேஞ்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சைட்லாம் வந்துட்டு உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் லெஃப்ட் சைட்லாம் வந்து உங்களுக்கு 1000 ரேஞ்சஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஹோல்சேல் ரேட் தான் எல்லாமே.
ம்.
அசல் காஞ்சிபுரம் ரேட் தான்.
ம்.
நீங்கள் காஞ்சிபுரம் நீங்கள் போனீங்கன்னா பஸ் ஃபேர் மிச்சம், டைமிங் மிச்சம், ரெண்டாவது வந்து மற்ற ரேட்டோட ரொம்ப ரொம்ப கம்மியாகவும் இருக்கும் உங்களுக்கு.
ம். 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 ம்.
சரிங்களா? இப்போ இதே மற்ற ரேட் வந்து 18 ரூபா 20 ரூபா இருக்குன்னா 15 ரூபா 12 ரூபாக்குள்ளே தான் வரும்.
ம். ம். ம்.
அந்த அளவுக்கு ரொம்ப கலெக்ஷன் அதிகமாக இருக்கும்.
ஆயிரம்.
வெரைட்டிஸும் அதிகமாக பார்க்கலாம்.
ஆ.
ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் இருக்கும்.
இப்போ ரேட் வந்து எதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது இப்போ காஞ்சிபுரம்?
ரேட் வந்து 1000 ரூபா, 1200 ரூபா வந்து ஸ்டார்ட் ஆகுது.
அப்போ பியூர் காஞ்சிபுரம் இல்லை சார் இது எல்லாமே?
பியூர் காஞ்சிபுரம் அப்படின்னா கொஞ்சம் காஸ்ட்லி ரேட்டில் வரும்.
ஆ ம் சரி சரி.
எல்லாமே காஞ்சிபுரம் தான். காஞ்சிபுரத்தில் வந்து பியூர் கோர்வை,
ஆ. ம்.
பியூர் ஜரி இதெல்லாம் வரும்.
ம்.
இப்போ 5 ரூபாக்குள்ளே கேட்டீங்க அப்படின்னா இந்த மிக்சடு வரும்.
ஆ. Mixed, okay okay.
mixed ஒரு 6 ரூபா 7 8 ரூபா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குவாலிட்டி கொஞ்சம் பியூர் சில்காக இருக்கும்.
ஆ. ம். சரி சரி சரி, ஓகே.
அது வந்து நாளைக்கு ரீசேல் உண்டாகும்.
ம் ம் ம்.
சரிங்களா? ஆனால் இது வந்து உங்களுக்கு ஒரு வித்தியாசமாக இருக்கும்.
சரி சரி.
கலெக்ஷன் வந்து அதிகமாக பார்க்கக்கூடிய.
கலெக்ஷன்ஸ் வந்து அதிகமாக எக்கச்சக்கமாக இருக்குது, பார்த்தாலே தெரியுது, ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது.
ஆமாம்,
சரி, நானுமே எடுக்கிறதுக்காக தான் வந்திருக்கேன்.
ஓகே,
ஸோ கலெக்ஷன் பார்த்துட்டு நானும் செலக்ட் பண்ணிட்டு போகிறேன்.
thank you.
Thank you, thank you sir. ம்.
இதெல்லாம் நம்மளுடைய சொந்த தயாரிப்பு மேடம்.
ஆ.
மற்றவங்க எப்படின்னா வெளியே வாங்கி தான் விற்பாங்க. நம்ம அப்படி கிடையாது.
ம்.
நம்ம எல்லா பொருளும் நம்மளுடைய சொந்த தயாரிப்புனால கொஞ்சம் ரொம்ப விலை ரொம்ப குறைச்சி கொடுக்க முடியும்.
சொந்தமா.
ஸோ அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இப்போ நம்ம காஞ்சிபுரம் சில்க் எடுக்கணும் அப்படின்னா நேராக காஞ்சிபுரத்துக்கு போகிறது வந்து அலைச்சல் தான், அதிக அலைச்சல். அதே மாதிரி பஸ் ஃபேர் எல்லாமே அதிகம் தான். அதுக்கு நம்ம இங்கே மதுரையில் எடுத்துக்கலாம். மதுரை மக்களுக்கு இது வந்து ஒரு சூப்பரான ஒரு சான்ஸ் அப்படின்றது தான் சொல்ல வர்றாரு. இது வந்து இவங்கள்ட்ட வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் ரேஞ்சுன்றனால நீங்கள் காஞ்சிபுரத்தில் போய் வாங்குற சாரீஸ்க்கும் இங்கேயும் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ரேட் வந்து டிஃபர் ஆகும் அப்படின்னு சொல்கிறாரு. ஹோல்சேல் ப்ரைஸில் கம்மியாக கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து என்ன ரேஞ்சஸில் பார்க்க போகிறேன் அப்படின்னா 2000 to 4000 ranges வந்து இப்போ காமிச்சிட்டு இருக்காரு. பட் நான் செலக்ட் பண்ண சாரீஸ் பார்த்தீங்க அப்படின்னா இதுதான். இந்த ரோஸ் வித் பிங்க் வித் ஒரு மாதிரி பார்டர் ப்ளஸ் இந்த சாரீ. இது வந்து அந்த பிங்க் கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4000, இது வந்துட்டு உங்களுக்கு 6000 சாரீ. இந்த ரெண்டுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் போய் நல்லா மறுபடியும் கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாகவே பார்த்துட்டே இருந்தேன். இதெல்லாம் பாருங்க, ரொம்ப நல்லா இருந்தது. வித்தியாச வித்தியாசமான கலர்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு. ரொம்பவும் பார்க்கறதுக்கு. நீங்கள் இப்போ 1000 ரேஞ்சஸில் வேணும்னா இந்த லெஃப்ட் சைடில் போய் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் 1000 ரேஞ்சஸில் இன்னும் சூப்பராக இருக்குது. இதெல்லாம் வந்து வைர ஊசி டைப்னு சொல்லி சொன்னாங்க. இதுவுமே பாருங்க, அதே இதுவும் ரேஞ்சஸ் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டு. ஸோ அதனால நான் ரேட் வந்து மென்ஷன் பண்ணலைங்க. எல்லாமே அந்த ரேஞ்சஸ் படிக்க உங்களுக்கு என்ன ரேஞ்ச் விருப்பமோ அதை போய் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ அது மாதிரி கஸ்டமர் சர்வீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. யாருமே மூஞ்சி எதுவுமே கோணலை, அவ்வளோ முகசுளிக்காமல் நம்ம கேட்குறதெல்லாம் எடுத்து எடுத்து கொடுக்குறாங்க. எல்லாருமே நம்ம கீழே உட்காந்து தான் செலக்ட் பண்ணணும். ஸோ அவங்க எத்தனை தடவை நம்ம என்ன சாரி சொன்னாலும் டைப் சொன்னாலும் போய் எடுத்து வந்து வந்து திரும்ப திரும்ப உட்காந்து உட்காந்து எடுத்து காமிச்சிட்டு இருந்தாங்க. நாமளுமே வந்து ரொம்ப நின்றுட்டே எடுக்கிறதுமே வந்து டயர்டாயிடும். ஸோ ரிலாக்ஸாக உட்காந்தே நீங்கள் செலக்ட் பண்ணலாம். இதெல்லாமே உங்களுக்கு நல்லா சாஃப்ட் சில்க் மிக்ஸ்டு காஞ்சிபுரம். இதெல்லாமே இந்த டைப்ஸ் எல்லாமே பேட்டர்ன்ஸ் எல்லாம் யூனிக்காக நல்லா இருக்கு. அதாவது கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ இருக்குங்க. நமக்கு வந்துட்டு எதை எடுக்கிறதுங்கிறது தான் தெரியல. நான்லாம் வந்துட்டு அப்படியே ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ரவுண்டு போயிட்டேன். மெதுவாக போயிட்டு ரெண்டு எடுத்து வச்சுட்டு, ஏன்னா நமக்கு என்ன பிடிச்சிருக்குங்கிறத ஃபர்ஸ்ட் நான் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பார்த்துட்டு வந்தேன். ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேஞ்சஸ், அது ரேட்டு நமக்கு என்ன ரேட்டு வேணுமோ அந்த ரேட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து 4000க்குள்ளார 3 to 4000 5000 ரேஞ்சுக்குள்ளே நான் பார்க்கணுன்ட்டு சொல்லியிருந்தேன். பட் ஆனால் என்னோட பட்ஜெட் வந்து 6000 ஆயிடுச்சு நான் வந்து எடுத்தது. இதை இந்த டைப்பெல்லாம் பாருங்கள். இங்கே பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த சைடில் வந்து 1000 ரேஞ்சஸில் இருக்குது. இந்த கலர்ஸ் எல்லாமே இதெல்லாம் 2000 ரேஞ்சஸில் இருந்தது. நான் பார்த்தது வந்து எனக்கு நான் சொன்னனால எனக்கு 2000 ரேஞ்சஸில் உள்ளது எடுத்து காமிச்சாரு. 2 to 3 ரேஞ்சஸில் இந்த கலர்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்களேன். பிளாக் கலர்ஸ் விரும்புகிறவங்க இந்த கலர் பாருங்கள், ஒரு மாதிரி லைட் ஃபேண்டா எல்லோ, இதுவுமே அதிலே ஒரு இதில் டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன் வந்துருக்கு இதில் சில்க்ஸில். அப்புறம் இதுவுமே நான் வந்து செலக்ட் பண்ணி வச்சுருந்தேன். அப்புறமா தான் யோசனை வந்துச்சு ஆல்ரெடி நம்மகிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நான் ரிஜெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் மாற்றி எடுத்துகிட்டு வந்தேங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இவங்ககிட்ட இந்த சுடிதார் மெட்டீரியல்ஸும் இருக்குது. பட்டு பாவாடைக்கு மெட்டீரியல், பட்டு சட்டைக்கு மெட்டீரியல் அதெல்லாமே நல்லா இருந்துச்சு. இது வந்து ஒரு கிராண்டியாக நல்லா இருந்தது. இது உங்களுக்கு ஒரு 3000 ரேஞ்சஸில் வரும் இந்த புடவை எல்லாம். ஸோ ஆல்ரெடி இதே கலர், இந்த கலர் பிடிச்சிருச்சு. பட் ஆனால் இதே கலர் இருந்ததுனால நான் வந்து எடுக்கலை. ஸோ கடைசியில் அங்கே சுற்றி இங்கே சுற்றி நான் வந்துட்டு என்ன ஃபைனல் பண்ணேன்னா இந்த ப்ளூ கலர் சாரியும் பிங்க் கலர் சாரியும் தாங்க. என்னோட தீபாவளி பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 6000, எக்ஸ்ட்ரா 4000 கொடுத்து இந்த பிங்க் சாரியும் வாங்கிட்டேன். அது போக லோ பட்ஜெட்டில் ரெண்டு ரஃப் சாரி வாங்கியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 269 தான். லோ பட்ஜெட்டில் நிறைய சாரீஸ் இருக்குது. 650லேருந்து 250லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இவங்க பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வாங்குற சாரீஸ் எல்லாம் சாமி முன்னாடி வச்சு பூஜை பண்ணி கொடுக்குறாங்க. அது இன்னுமே மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்துச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நான் வாங்கின சாரீஸ் எல்லாம் நல்லா சாமி கிட்ட வச்சு கும்பிட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. ஃபீட்பேக்கும் கொடுத்தாச்சுங்க. காஞ்சிபுரம் சில்கெல்லாம் நீங்கள் காஞ்சிபுரத்தில் தான் போய் வாங்கணும்னு இல்லை, அதை விட கம்மி ரேட்டுக்கு நீங்கள் அந்த பஸ் பேரை மிச்சம் பண்ணி நம்ம மதுரையிலே நீங்கள் வாங்கிக்கலாங்க. கண்டிப்பாக வந்து பாருங்கள். Thank you.